அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc group four exam, அதே போல் group two group two exam படிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் புதுசாக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியும் அதே போல் பிளானரில் சொல்லக்கூடிய டைம் வரும்போது, சார் இப்போ படித்தா படித்து கிளியர் பண்ணிட முடியுமா குரூப் ஃபோர் எக்ஸாமை அப்படின்னு கேட்ட அதே சந்தேகம் தான் மறுபடியும் இப்போ வரக்கூடிய குரூப் டூக்கும், sir group two group two இப்போ படித்து நம்மளால் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்ற நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஒரு விளக்கமான வீடியோ தான் இது. ஸோ நமக்கு பிளானரில் எக்ஸாம் டேட்டு, அதே போல் எவ்வளோ vacancy, group two group two எப்படி நடக்கும் அப்படின்ற தகவல் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் டேட் நமக்கு தெரியும். அதே போல் குரூப் டூ ஏ இருக்கு இல்லையா, அதே போல் குரூப் ஃபோர் இருக்கு இல்லையா, இதுக்கு சிலபஸ் வந்து சேம் அப்படின்றது நமக்கு தெரியும். ப்ரிலிம்ஸ் நீங்கள் எழுதக்கூடிய சிலபஸ் சேம் அப்படின்றது தெரியும். இதில் பொதுத்தமிழ் இது எல்லாமே இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ குரூப் ஃபோர் முதல்ல இப்போ படிக்கக்கூடிய டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒரு முப்பது நாள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் டைம் இருக்குது. எதுக்கு? குரூப் டூ குரூப் டேக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் எழுதக்கூடிய அதே ஆறாவது மாதம் முடியும் போது உங்களுக்கு குரூப் டூ குரூப் டேக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரியா? அதுக்கப்புறம் உங்களுக்கு மூணு மாதம் டைம் இருக்கும். ஸோ ஒரு நைன்டி டேஸ் ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக சொன்னாலே ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் டேஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. சரியாக ஒன் ஃபிஃப்டி டேஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு நூற்றி நாற்பது நாள் பக்கம் உங்களுக்கு டைம் வந்து இருக்குது. ஸோ இது முதல்ல நேரம். ஏன்னா எவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம படிக்க முடியும். இந்த ஐந்து மாதங்கள், சரியா, இப்போ மே மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஐந்து மாதங்கள் சரியாக நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக group two two A clear பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். சரியா? ஸோ ப்ரிலிம்ஸ் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுத போகிறீங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ் பேப்பர் தனியாக நீங்கள் படிக்க போகிறீங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்கள், அப்புறம் ஒரு மூணு மாதம், அந்த நைன்டி டேஸ், இதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களால் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக மெயின்ஸ் எக்ஸாமுக்கு போக முடியும். குரூப் ஃபோரை பொறுத்தவரையும் டைரக்ட் போஸ்டிங், குரூப் டூ ஏவை பொறுத்தவரையும் நீங்கள் ப்ரிலிம்ஸ் எழுதுவீங்க, அப்புறம் மெயின்ஸ் எழுதுவீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்டிங். சரியா? ஸோ டூ ஏக்கு நான் சொல்கிறேன். ஸோ டூ ஏவில் உங்களுக்கு மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் இல்லாமல் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரியா? பேட்டர்ன் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், தனி வீடியோவும் நம்ம கொடுத்துருப்போம். சரியா? ஸோ டூ ஏவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, மெயின்ஸுடைய டூ ஏ எப்படி நடக்கும், டூக்கும் டூ ஏக்கும் கொடுத்துருப்பாங்க. டூ ஏவை பொறுத்தவரையும் உங்களுக்கு அப்ஜெக்டிவ்லேயும் இருக்க போகுது. சரியா? தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் மட்டும்தான் டிஸ்கிரிப்டிவோடு இருக்க போகுது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி படிக்க பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்களில் நல்லா எஃபோர்ட் போடுங்க. இந்த முப்பது நாள் இருக்கு இல்லையா, மே மந்த் முழுக்க நல்லா படித்து தமிழ் நல்லா படிச்சிருக்கலாம், இல்லை ஜிஎஸ் படிக்கலாம், இல்லை மேக்ஸ் படிக்கலாம். எது உங்களுக்கு நல்லா வருமோ முடிஞ்ச வரையும் மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு இந்த முப்பது நாளில் ரொம்ப வேகமாக வந்து படிங்க. மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிக்கலாம், இல்லை பத்து மணி நேரம் படிக்கலாம், இல்லை எனக்கு ஆறு மணி நேரம் தான் கிடைக்குது, இல்லை நாலு மணி நேரம் தான் கிடைக்குது, ஏதோ ஒரு டைமிங், என்னுடைய மேக்ஸிமம் டைமிங் என்ன கிடைக்குதோ அந்த நேரம் முழுக்க நான் படிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த ஒன் மந்த்தை நல்லா படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கொஷின் நம்ம அட்டன் பண்ணுறோம் அப்படின்றது தெரியும். அதாவது குரூப் ஃபோரில் நம்ம எவ்வளோ கொஷின் போடுறோம். இப்போ தமிழில் நூறு கொஷின் இருக்குது அப்படின்னா அதுக்கு எண்பது போட்டு வந்தோமா, ஏன்னா ஆன்சருக்கு டென்டேட்டிவ் ஆன்சருக்கு கொடுத்துருவாங்க, ரிசல்ட் வரதா லேட் ஆகும். பட் டென்டேட்டிவ் கீ கொடுத்துட்டாங்கன்னா நம்ம குரூப் ஃபோரில் ஒன் ஃபார்ட்டி போடுறோமா, ஒன் சிக்ஸ்டி போடுறோமா, இல்லை ஒன் எயிட்டி போட்டு ஜாபை கன்ஃபார்ம் பண்ணுறோமான்றாலும் அப்புறம். பட் எவ்வளோ கொஷின் போட்டோம் அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மூணு மாதத்தை நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்றது அஃபிஷியலாக போய் ஒரு எக்ஸாம் எழுதின பிறகு இன்னும் நம்மளுடைய எண்ணம் மாறும். அப்போ மீதி இருக்கக்கூடிய மூணு மாதத்தை இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்ன பண்ணலாம், மீதி நம்ம படிக்காமல் விட்ட இல்லை படிக்கக்கூடிய அந்த யூனிட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். சரியா? நீங்கள் இப்போ தான் புதுசாகவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் சார் அப்படின்னாலும் நான் சொன்ன இந்த முப்பது நாட்கள் ஃபஸ்ட்டு அந்த மே மந்த் முழுக்க நல்லா படிங்க. சரியா? சார் படிக்கன்னு சொல்கிறீங்க, எது படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் மாடல் கொஷின் பேப்பர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. குரூப் ஃபோருக்கான மாடல் கொஷின் பேப்பர் ப்ரிலிம்ஸ்க்கு பார்த்துருப்பீங்க. அதாவது குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு என்ன வருதோ அதுதான் குரூப் ஃபோருக்கான சிலபஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சிலபஸ் வச்சே நான் சொல்லிடுறேன். சரியா? தமிழில் உங்களுக்கு part A, part B, part C இருக்க போகுது. இதே புக் வைஸ் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரையும் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிக்க போகிறீங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக ஆறுலேருந்து பத்து வரையும் அட்டை டு அட்டை நீங்கள் படிக்க போகிறீங்க. சரியா? அப்புறம் மீதி இருக்கக்கூடிய யூனிட் எவ்வளோ யூனிட் இருக்க போகுது? மொத்த யூனிட் பத்து யூனிட் இருக்க போகுது. சரியா? நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் எவ்வளோ? இந்த முப்பது நாள் போயிடுச்சுன்னா இதில் தமிழ் நல்லா படிங்க. இல்லை இப்போ தான் ஃப்ரெஷர் சார் எனக்கு ரெண்டும் சேர்த்தே சொல்லுங்க அப்படின்னா இங்கே ஒரு நூற்றி பத்து நாள், இங்கே ஒரு முப்பது நாள், அப்போ ஒன் ஃபார்ட்டி டேஸ் உங்களுக்கு டைம் இருக்குது. சரியா? ஃப்ரெஷருக்கு ரெண்டு எக்ஸாமுக்குமே நான் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கேன், குரூப் ஃபோரும் ஃபோக்கஸ் பண்ணுறேன், குரூப் டூவும் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் அந்த பக்கம் இருக்குது, இங்கே ஒரு முப்பது நாள் இருக்குது. சரியா? இங்கே ஒரு நூற்றி பத்து நாளே இருக்குது. சரியா? ஸோ இதுதான் நமக்கான டைமிங். இப்போ ஃப்ரெஷரு நூற்றி நாற்பது நாள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நாற்பது நாட்கள். சரியா? இதில் தமிழை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நாற்பது நாளில் தமிழ் பேரலாக படித்து முடிக்க முடியுமா? தமிழை மட்டுமே படிச்சுன்னா முப்பது நாளில் படிச்சிடலாம். சரியா? பட் நம்ம பேரலாக இருக்கக்கூடிய இந்த நூற்றி நாற்பது நாளை பிரிச்சுக்கலாம். சரியா? தமிழையும் ஜிஎஸ்சியும் சேர்த்து ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. அடுத்த டுவெண்ட்டி டேஸில் ரிவிஷன். இது ஓவர் வியூ பிளான். சரியா? இதுக்குள்ளே நம்ம முடிக்க போகிறோம் அப்படின்ட்டு. சரியா? அப்போ ஆவரேஜாக இருக்கக்கூடிய யூனிட்டுக்கெல்லாம் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு நாள் அதுக்குள்ளே தான் நீங்கள் பிளான் பண்ணணும். சரியா? யூனிட் எயிட் இருக்கா, அதுக்கு ஒரு டென் டேஸ். சரியா? பேரலாக தமிழும் நீங்கள் படிக்க போகிறீங்க. சரியா? இந்த மாதிரி இப்போ பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா நீங்கள் சும்மா பொதுவாக நீங்கள் ஒரு கணக்கு வச்சுனாலையும் பத்து யூனிட் ஒன் டுவெண்ட்டி டேஸ் இருக்குது. அப்போ ஒரு யூனிட்டுக்கு பன்னெண்டு நாள் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், கூடவே தமிழும் படிக்கிறேன். இப்படி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக முடிச்சிடலாம். சரியா? ஏன்னா மிக்ஸ்டாக படிக்கணும். நீங்கள் எப்படி படிக்கணும்? மிக்ஸ்டாக படிக்கணும். சரியா? தமிழ் படிக்கணும், அதே போல் மேக்ஸ் படிக்கணும், அப்புறம் ஜிஎஸ். சரியா? உங்களுக்கு ரெண்டாயிரம் வேக்கன்சி இருக்க போது ஒன் is to ten ரேஷியில் எடுத்தால் கூட இருபதாயிரம் பேர் எடுப்பாங்க. அப்போ இருபதாயிரம் ரேங்க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா போதும். சரியா? அப்போ ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாவது நீங்கள் இருக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? ஒன் சிக்ஸ்டி போட்டிங்கன்னா ரொம்ப பெட்ரு. சரியா? கொஷின் பேப்பர் டஃப்பாக வரலாம், ஈஸியாக வரலாம், அது அப்புறம். பட் குரூப் ஃபோருக்கு ஒன் எயிட்டி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், ஒன் செவன்ட்டி கிடையாது, ஒன் எயிட்டி டார்கெட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ இங்கே ஒன் எயிட்டி டார்கெட் பண்ணும்போது இங்கே மட்டும் ஏன் கம்மி பண்ணணும்? அதே ஒன் எயிட்டி அங்கேயும் டார்கெட் பண்ணுங்க. சரியா? மார்க் கம்மியானா பரவாயில்ல, ஒன் செவன்ட்டி வந்தாலும் சரி, ஒன் சிக்ஸ்டி வந்தாலும் சரி, பட் டார்கெட் ஒன் எயிட்டிக்கே டார்கெட் பண்ணுங்க, எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ. சரியா? நான் வேணா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன வெயிட்டேஜில் நீங்கள் படிக்கணும். ஜாகிரபிக்கெலாம் பார்த்தீங்கன்னா டென்த்தில் இருக்கக்கூடிய முக்கியமான லெசன்ஸ் படிச்சுட்டு, டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு லெசன் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் எது எதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி படிக்கலாம். அதே போல் சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது எல்லாமே இருக்கும். அது முழுசாக படிக்காமல் எது எது தேவையோ அதை படிங்க. ஹிஸ்ட்ரி அப்படின்னு வரும்போது ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் நீங்கள் படிக்கலாம் சேர்த்து. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மும் சேர்த்து படிக்கும்போது இங்கே ஐஎன்எம்ல இருக்கக்கூடிய லெசன்ஸ்லாம் இங்கேயும் வரும். சரியா? அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்க அப்படின்ற மாதிரி ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, அப்புறம் யூனிட் எயிட். யூனிட் எயிட்டில் உங்களுக்கு தமிழும் வந்துடும், அப்புறம் என்னது ஹிஸ்ட்ரி படிக்கக்கூடிய லெசனும் வந்துடும். இப்போ ஈஸியாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக்சடாக படிக்கும் போது ரெண்டுமே சேர்த்து ஃபிஃப்டீன் டேஸில் படிச்சிடலாம். அப்போ ஆவரேஜாக செவன் டேஸில் முடிக்க முடியும். சரியா? அப்போ யூனிட் எயிட்டு, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இதெல்லாம் மிக்சடாக நீங்கள் படிக்க முடியும். சரியா? அப்போ பத்து யூனிட்டில் பத்து யூனிட்டும் தரவாக படிக்காமல் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஏழு யூனிட் நல்லா தரவா. சரியா? ஒரு ஏழு யூனிட் நல்லா, ஏன்னா வெயிட்டேஜ் பேஸில் இருக்கக்கூடிய லெசன்ஸை எடுத்துட்டு ஒரு ஏழு யூனிட் நல்லா பத்து பத்து நாள் அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா, நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன். சரியா? அப்போ செவன்ட்டி டேஸ், தமிழுக்கு ஒரு முப்பது நாள் சொன்னேன். ஹண்ட்ரட் டேஸில் நீங்கள் இதை சாலிடாக பிரித்து பிரித்து நீங்கள் மிக்சடாக படிக்கிறதுக்கு முன்னாடி பிரித்து பிரித்து ஒரு ஏழு யூனிட் இப்படி படிக்கிறேன், அதே போல் தமிழ் ஒரு முப்பது நாள் படிக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் ஹண்ட்ரட் டேஸில் முடிச்சிட முடியும். சரியா? இந்த பத்து யூனிட்லேயே மேக்ஸும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், ஏன்னா பத்து யூனிட்ல மேக்ஸே வந்துடும். சரியா? அப்போ டெய்லி மிக்சடாக நீங்கள் எப்படி படிக்கணும்? தமிழ் படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், ஜிஎஸ் படிக்கணும். சரியா? குறைந்தபட்சம் தமிழுக்கு ரெண்டு மணி நேரம், மேக்ஸ்க்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், ஜிஎஸ்க்கு ஒரு ரெண்டு மணி நேரம். சரியா? அஞ்சரை மணி நேரம். இல்லை சார் எனக்கு டைமே இல்லை அப்படின்றவங்க அட்லீஸ்ட் இதில் பாதி, இங்கே ஒரு மணி நேரம், இங்கே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், இங்கே ஒரு மணி நேரம். அதாவது எனக்கு ஒரு மூணு மணி நேரம் தான் சார் டைம் கிடைக்குது அப்படின்றவங்க. சரியா? வேலைக்கு போயிட்டே படிக்கிறேன் சார், நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ், மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸ், ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ் தான் கிடைக்கும், எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன், எட்டு டு பத்து தான் என்னால் படிக்க முடியும், மார்னிங் அஞ்சு டு ஏழு தான் படிக்க முடியும் அப்படின்றவங்க இந்த டைமை பிளான் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழ் ஒரு மணி நேரம், ஜிஎஸ் ஒரு மணி நேரம், அதே போல் மேக்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். சரியா? இந்த டைமிங்கில் நீங்கள் படிச்சுட்டு ட்ராவல் பண்ணும்போதோ, இப்போ வண்டியில் ட்ராவல் பண்ணலாம், இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம். முடிஞ்ச வரையும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஹெட்செட் போட்டு கேளுங்க. சரியா? வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது, ரிலாக்ஸாக இருக்கும்போது முடிஞ்ச வரலையும் பாட்டு கேட்கறது, படம் பார்க்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு என்னென்ன படிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டுக்கோங்க. சரியா? ஏன்னா நிறைய வந்து உங்களுக்கு என்னவா இருக்க போகுது, படிக்கிறது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆக போகுது. அது படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். சரியா? ஹிஸ்ட்ரி, அதே போல் தமிழ், ஜாகிரஃபி இதெல்லாம் படிக்கும்போது ஒவ்வொரு சிலருக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் பாலிட்டி நல்லா படிப்பீங்க, சில பேர் ஹிஸ்ட்ரி நல்லா படிப்பீங்க, சில பேர் மேக்ஸ் நல்லா வரும். அப்போ எந்த யூனிட் நல்லா வருதோ, எந்த ஏதாவது ஒரு மூணு யூனிட் நாலு யூனிட் நல்லா வந்துச்சு அப்படின்னா அது நல்லா ஃபோக்கஸ்டாக படிச்சிருங்க. சில பேருக்கு சயின்ஸ் நல்லா வரும், பட் சயின்ஸ்னால் நம்ம கொஷின்ஸ் கம்மி அப்படின்ட்டு சயின்ஸ் சுத்தமாக வந்து எதுவுமே தொடாமல் விட்டுறக்கூடாது. எதுலாம் நம்மளால் படிக்க முடியும், எது எதெல்லாம் கவர் பண்ண முடியும் அந்த மாதிரி படிங்க. சரியா? சிலபஸ் வந்து தமிழ்லையும் இருக்கும், அதையே ஃபாலோ பண்ணி படிங்க. Tamil medium students, English medium இங்கிலீஷில் இருக்கக்கூடிய சிலபஸை ஃபாலோ பண்ணி படிங்க. சரியா? ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழுக்கான டாபிக் திருக்குறள் படிக்கிறோம், அங்கேயும் படிப்போம் இங்கேயும் படிப்போம் தமிழில் படிக்கும்போது. சரியா? தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரலான தமிழ் இலக்கியம். ஸோ எல்லாமே வந்து திரும்ப திரும்ப நமக்கு ரிப்பீட் ஆகக்கூடிய டேட்டா தான். அப்போ என்ன பண்ணலாம், படிச்சிட்டோம் அப்படின்னாவே போதுமானது. ஸோ ஃபோக்கஸ்டாக தமிழ் ஒரு முப்பது நாள், மீதி இருக்கக்கூடிய டாபிக்லாம் வந்து ஒரு செவன்ட்டி டேஸ் ஹண்ட்ரட் டேஸில் படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் என்ன பண்ணலாம், கம்ப்ளீட் ரிவிஷனுக்கு லாஸ்ட் ஒன் மந்த் கம்ப்ளீட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ண முடியும். சரியா? ஏன்னா நம்ம ஒரு இருபதாயிரம் ரேங்க்குள்ளே வந்தால் போதும் அப்படின்னு பிளான் பண்ணினாலையும் சரி, அதாவது ரொம்ப குயிக்காக படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். சரியா? ஓகே, ஸோ இப்படி பிளான் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான புக்ஸ் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் tnpsc எக்ஸாமுக்கு தமிழுக்கான உங்களுக்கு ஒரு பிளான், ஸ்டடி பிளான் ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணி படிங்க. அதை பேஸ் பண்ணி வீடியோ கிளாஸஸும் அப்டேட் பண்ணியிருப்பேன். தமிழுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணுனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் தமிழுக்கு மட்டுமான வீடியோ கிளாஸஸ் சொல்கிறேன். ஜென்ரல் தமிழில் இருக்கக்கூடிய நூறு கொஷின், இதை நீங்கள் ஃபுல்லாக தமிழில் தொண்ணூத்தஞ்சு கொஷினுக்கு நான் கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சு கொஷின், நூறு கொஷின் கேட்குறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் நான் போடணும் சார் அப்படின்றவங்க வரக்கூடிய மே எயிட்லேருந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப மினிமம் ஃபீஸில், ஏன்னா ஒன் இயர் வேலிடிட்டி உங்களுக்கு இருக்க போது தமிழ் சபதம் அப்படின்ற நேமில் வீடியோ கிளாஸஸ் இருக்கும். இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன் தமிழுக்கு அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த டேட்டில் நீங்கள் படிக்க சொன்னால் அந்த டேட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஜா ஜாயின் பண்ணுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வீட்டிலேருந்தே படிக்கிறேன் அப்படின்றவங்க அந்த பிளானை ஃபாலோ பண்ணி படிங்க. இதே போல் ஜிஎஸ்க்கு ஆல்ரெடி நம்ம பிளான்ஸ் கொடுத்துருப்போம். இல்லை ஏதாவது பிளான் வேணும் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் படிக்க வேண்டிய Tamil medium books, English medium book வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு புக் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரியா?
பிளானர் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு டைமும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு டைமிங் தெரியும், எவ்வளோ குயிக்காக வந்து மாதங்கள் போய்கொண்டே இருக்குது அப்படின்ட்டு. பிளானர் வந்துச்சு, டைம் போயிடும். அதே போல் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்த்துருப்பீங்க, அவ்வளோதான் எக்ஸாமே அடுத்த ஒன் மந்தில் நடக்க போகுது. சரியா? உங்களுக்கு பாருங்கள், ஜனவரி மாதம் வந்துச்சா, பிப்ரவரி மார்ச் முடிஞ்சு, ஏப்ரல் முடிஞ்சு, மே மாதம் வந்துருச்சு. ஸோ எவ்வளோ குயிக்காக போச்சு அப்படின்னா நமக்கு தெரியாது, டக்கு டக்கு டக்குன்னு டைம் போயிடும். சரியா? நமக்கு அடுத்து குரூப் ஃபோர் எழுதி முடிச்சிட்டு அப்படின்னா ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தா டைம் போயிடும். சரியா? இப்படி தான் இருக்கும். டைம்ன்றது ரொம்ப குயிக்காக போயிடும். அந்த ஒன் ஃபார்ட்டி டேஸ்ன்றது ரொம்ப குயிக்காக போயிடும். குரூப் ஃபோர் எழுதி முடிச்சிங்கன்னா உடனே குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு டைம் போயிடும். சரியா? ஸோ முடிஞ்ச வரையும் புதுசாக படிக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். புதுசாக படிக்கிறவங்க இப்போ இருந்தே படிக்க பிளான் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்கலாம் அப்படின்னா டைம் இருக்காது. ஏன்னா நமக்கு எக்ஸாம் வந்து குயிக்காக வந்துடும். இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக எக்ஸாமை பர்ஃபார்ம் பண்ணலாம். பயம் இல்லாமல் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். சரியா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலே தவம் ஆற்றல் வரும். நன்றி, வணக்கம்.